கோவையில் வயிற்றுப்போக்கு தடுப்பு முகாம் மற்றும் வைட்டமின் ஏ திரவம் வழங்கும் முகாமினை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். தமிழக அரசு பொது சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் கோவை ராமநாதபுரம் பகுதியில் குழந்தைகளுக்கான வயிற்றுப்போக்கு தடுப்பு முகாம் மற்றும் வைட்டமின் ஏ திரவம் வழங்கும் முகாமினை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், சுகாதாரத்துறை துணை இயக்குநர் அருணா, துணை மேயர் வெற்றிச்செல்வன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன், கவுன்சிலர் சாந்தி முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இந்த முகாம் வருகின்ற ஒரு மாத காலம் நடைபெறவுள்ளது. இதில் குழந்தைகளுக்கான வயிற்றுப்போக்கு தடுப்பு முகாம் மற்றும் வைட்டமின் ஏ திரவம் வழங்கும் முகாம் மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள் மற்றும் அங்கன்வாடி மையங்களில் நடைபெறவுள்ளது. இந்த முகாமில் பணியாற்றுவதற்காக பொது சுகாதாரத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் துறைகளை சார்ந்த பணியாளர்கள் இணைந்து பணியாற்ற உள்ளனர் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.